எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. இன்னைக்கு நம்மளுக்கு லேடிஸ்க்கு இருக்க பெரிய தலையாய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா ஹேர் ஃபால் தான். எல்லாமே ஹேர் ஃபால் வந்து இருக்கிறதுக்கு காரணம் நாம தான். ஏன்னா ப்ராப்பர் இன்டேக் எடுத்துக்க மாட்டோம், பொல்யூஷன், அவசர உலகத்துல அவசர கதியில நம்மளும் ஓடிட்டு இருப்போம். இப்படி ஓடிட்டே இருக்க காலத்துல நமக்கான நேரத்தை நாம செலவழிக்காம கேர் எடுத்துக்காம விடுறனாலதான் இத்தனை பிரச்சனையும் நமக்கு வருது. இதுக்கு நான் சிம்பிளான ரெண்டு ஹோம் ரெமெடி சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நடு நடுவில் உங்களுக்கு சில டிப்ஸும் சொல்லியிருக்கேன். இது ரெண்டும் ரொம்ப இஃபெக்டிவான மெத்தடு, ஈஸி ஆல்சோ. நீங்க வந்து ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து இப்படி அரிசி ஊற வச்ச தண்ணி. இதுக்கு நம்ம சிரமப்படவே வேணாம். சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வைக்கும்போது அந்த ரைஸ் வாட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். கருவேப்பிலை எளிதில் கிடைக்கிறது, சின்ன வெங்காயம், இது நல்லா ஹேர் க்ரோத்தை நம்மளுக்கு ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். இந்த புழு வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல சில உங்களுக்கு பஞ்ச் பஞ்சா முடி உளுந்து சொட்ட தெரியும். அந்த இடத்துல இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம தேய்ச்சி கொடுத்தோம்னா அந்த இடத்துல முடி நல்லா வளரும். இது கூட இன்னும் ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் போடணும். அது என்னன்னு நான் சொல்றேன். முதல்ல இந்த அரிசி கழுவுன தண்ணியை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்துல வச்சு பாயில் பண்றோம். அது கூட இந்த கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், மேலும் இரண்டு பொருட்கள் சொல்றேன், அதையும் சேர்த்து நல்லா பாயில் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைன்னா வேப்ப இலை ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. இல்லாட்டி வேப்ப இலை கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிற வேப்ப இலை பொடி வாங்கி கூட சேர்த்துக்கலாம். இது போடும்போது தலையில பேன் பொடுகு தொல்லையெல்லாம் நமக்கு குறைஞ்சி போகும். இப்ப என்ன பண்ணலாம்னு நான் சொல்றேன். இப்ப நம்ம அரிசி கழுவுன ரைஸ் வாட்டர், அதனோட கருவேப்பிலை, கருவேப்பிலை வந்து சாப்பிடும்போது தூக்கி போட்டுறாதீங்க, மருந்து மாதிரி நினைச்சு சாப்பிடுங்க. கருவேப்பிலை வந்து நம்மளோட ஹேருக்கு அவ்வளோ நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். நீங்க இந்த குச்சியோடையே போட்டுக்கோங்க, இலையா உருவி போடணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி குச்சிகளோடையே போட்டுங்க. நல்லா கொதிக்க வைங்க.
இது கூட அஞ்சாறு சின்ன வெங்காயம் அதையும் போட்டுக்கோங்க. இப்போ இதோட இன்னும் இரண்டு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸி, வீட்டில் இருக்க பொருள் தான். இதனோட கொஞ்சம் வெந்தயம், வெந்தய ஹேர் பேக் போட்டால் எவ்வளோ நல்லது நம்ம முடிக்குன்னு உங்களுக்கே தெரியும். வெந்தயம் நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு அவ்வளோ நல்ல பலனை தருது. இது கூட இப்ப முக்கியமான சேர்க்க வேண்டிய பொருள் டீ பவுடர். இது வந்து நம்மளுடைய ஹேரோட ஸ்பிளிட் எண்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது. முடி நல்லா ஷைனிங்காகவும் இளநரையெல்லாம் வராமலும் தடுக்கும். இந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இது ரொம்ப முக்கியமானது. இது ரொம்ப பாயில் ஆகணும்னு கூட இல்லை, தண்ணி நல்லா கொதிச்சு அதுல நம்ம போட்டிருக்க பொருளோட எசன்ஸ் எல்லாம் இறங்கட்டும். இதை நம்ம உடனே பயன்படுத்தக்கூடாது. நீங்க நாளைக்கு காலையில போடுறீங்கன்னா இன்னைக்கு நைட்டே செஞ்சு வச்சுட்டு நாளைக்கு இந்த பேக்கை போடணும். இப்ப இது நல்லா கொதிக்கட்டும். இப்ப நம்ம போட்டிருந்த இன்கிரீடியன்ட்ஸ் எல்லாம் நல்லா கொதிச்சு நல்ல ஒரு கலர்ஃபுல்லா ஒரு லிக்விட் தயாராயிடுச்சு. அப்படியே கருவேப்பிலை வாசனையும் வெந்தய வாசனையும் கலந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஸ்மெல்லை தருது. ஹேருக்கு அவ்வளோ நல்ல பலனை தர இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு மெத்தடும் சொல்லியிருக்கேன், அதுவும் ரொம்ப ஈஸியானது தான். இது ரெண்டும் வீட்டில் உள்ள பொருட்களையே வச்சு நம்ம ஹேரை பாதுகாக்க ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இப்ப நல்லா கொதிச்சிருச்சு. இத அப்படியே ஆற வச்சிடணும். நல்லா ஆற வச்சு வடிகட்டிடணும். ஓவர் நைட் இதை ஊற வச்சு ஃபுல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஃபில்டர் பண்ணிட்டு இந்த நம்ம போட்ட இன்கிரீடியன்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. இத ஒரு ஹேர் மாஸ்கா போட்டுக்கோங்க. ஒரு பேக் வேஸ்ட் பண்ணிடாம இதெல்லாம் நம்ம போட்டிருக்க கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வெந்தயம், டீ தூள் இதை வந்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி ஒரு பேக் போட்டுக்கோங்க. இதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்ப இந்த லிக்விட் கூட நீங்க நார்மலா எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதை இதுல மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதிகமா சேர்க்கணும்னு கூட இல்லை. இந்த இதுக்கு இது ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். இதுக்கு ஒரு ஸ்பூன் நீங்க எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வாரத்துல ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் நீங்க இந்த யூஸ் பண்ணீங்கன்னா, இந்த லிக்விடை யூஸ் பண்ணீங்கன்னா ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகி ஹேர் க்ரோத் நல்லா ரிசல்ட்டை கொடுக்கும். ஸ்பிளிட் எண்டெல்லாம் மறைஞ்சு போயிடும். இன்னொரு பேக் நான் சொல்லியிருக்கேன் பாருங்க. அந்த பேக் வந்து உங்களோட ஹேரோட டென்சிட்டியை டென்சிட்டியை வந்து அதிகப்படுத்தும். இந்த ரெண்டு பேக்கையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு ஒரு நல்ல ரிசல்ட்டு தான் உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நீங்க ப்ரிப்பேர் பண்ற லிக்விடு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் தாராளமா ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்க. எதையுமே நடுவுல நடுவுல விட்டுட்டு ரிசல்ட் கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. முழு முயற்சியோட நம்பிக்கையோடு செய்யும் போது நம்மளுக்கு எல்லா செயலும் வெற்றி தான் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.